வணக்கம். இன்றைக்கி நம்ம தேங்காயை வச்சு அருமையான பலகாரம் ஒன்று செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். தீ கம்மியாக வச்சு இதெல்லாம் ஒரு கப்பு ரவா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ ரவா ஓரளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ எடுத்து இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த ஒரு மூடி அளவு தேங்காயை வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் வதங்கிருச்சு. இப்போ எடுத்து இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கூடவே ரெண்டு முந்திரி திராட்சையில் வறுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே இறக்கிடலாம். ரெண்டு அச்சு வெல்லம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிடலாம். மூணு ஏலக்காய் இதில் தட்டி போட்டுக்கலாம்.
நீ வந்துரு இங்கே.
இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். ரொம்பலாம் கம்பி பதத்துக்கெல்லாம் வர வேண்டியதில்லை. இப்போ தேங்காய் சேர்த்துடலாம். கூடவே நம்ம ரவா வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க திராட்சை முந்திரி சேர்த்துடலாம்.
எனக்கு வேறு பயமாக இருக்குது, கவிஞ்சிடறானா என்னமோ.
இப்போ இதை இந்த இதில் மாற்றிடலாம்.
அவ்வளோதான், சூப்பரான தேங்காய் கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நல்லா ஆறுனது பிற்பாடு இது கொஞ்சம் கட்டி ஆகிடும். அப்படியே கட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். இது இருவரத்துக்கு கொஞ்சம் நே டைம் எடுக்கும், ஒரு பத்து நிமிஷம் ஆகும். மழை வர்ற மாதிரி இருக்குது, அதனால துண்டு மட்டும் போட்டு வச்சாச்சு. நல்லா ஆறுனது பிற்பாடு நாங்கள் கட் பண்ணி சாப்பிடுவோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நன்றி.